டீச்சர் கேள்வியாக விட சொல்லணும். சரியோ?
சரி.
ஓகே. அப்போ இதை வாசிங்க அந்த பாட்டு.
காக்கா
ம்
காக்கா பறந்து வா, காலையில் எழுந்து பறந்து வா.
ம் ம் ம்
கோழி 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 ஓடி வா, குஞ்சுகளை கொண்டு ஓடி வா.
ம் குஞ்சை கூட்டி ஓடி வா. ம் ம்
வெள்ளை பசுவா வேந்த
பசுவே, வெள்ளை பசுவே.
பசுவா
ம் விரைந்து வா.
விரைந்து வா.
ம் விரைந்து, விரைந்தண்டா என்ன?
தெரியல.
வேகமாக, வேகமாகன்னு சொல்லுவோம், ஃபாஸ்டான்னு சொல்லுவோம்.
ஆம், வேகமாக வா.
ஓ, அது வேகமாக. ஓ, விரைந்து வா. ம்
பூ இல்லை இக்கு
பிள்ளைக்கு, பிள்ளைக்கு
பால் கொடு கொண்டு வா கொண்டு வா.
கொண்டு கொண்டு வா. ஓகே. ம் பப்பி பப்பி.
பப்பி பப்பி பாண்டு வா, பாண்டே வெளியில் கொ
ம் வாயில் பந்தை வாயில்.
எண்டே வாயில் கொண்டு வா.
ஓகே. சரி பாருங்க, காக்கா காக்கா பறந்து வா, காலையில் எழுந்து பறந்து வா. அப்போ காகம் என்ன செய்யும்? காலை மேல எழுந்து பறந்து வருமா. கோழி கோழி ஓடி வா, குஞ்சை கூட்டி ஓடி வா.
ஆமா.
அப்போ கோழி என்ன செய்யுது? ஓடி வா. அந்த கோழியோட சேர்ந்து கோழி குஞ்சுகளையும் என்ன செய்? கூட்டி கொண்டு ஓடி வா. வெள்ளை பசுவை விரைந்து வா, பிள்ளைக்கு பால் கொண்டு வா. என்ன வெள்ளை பசுவை வந்து விரைந்து விரட்டாம ஏன்? தன்னுடைய அந்த பசுக்கன்றுக்கு பால் கொடுக்குறது. பப்பி பப்பி பாய்ந்து வா, பந்தை வாயில் கவ்வி வா. சரி, அப்போ இந்த பாட்டு காலை பாட்டுன்னு இந்த பாட்டில் வந்த பிராணிகளின் பேரை சொல்லுங்க. என்னென்ன பிராணிகள் இங்கே பார்த்து நாங்கள்?
காகம், கோழி,
ம் ம்
பச
ம்
பச,
ம் ம் வேற என்ன பார்த்து நாங்கள்?
நாய்.
ஆ, ஓகே. சரி, அப்போ இந்த இது ஒவ்வொரு பிராணிகள் ஒளிமரபை சொல்லுங்க. அப்போ காகம் என்று சொன்னால் அது இந்த ஒளிமரபு என்ன? எப்படி க காகம் என்ன எப்படி கரையும்?
காவென்று கரையும்.
ஓகே, காகாண்டு கரையும். என்ன அடுத்த கோழி?
கொக்கும்.
ஓகே, கட்டிக்காரி. பசு?
தெரியாது.
உமா உமான்னு கத்தும். என்ன உமா உமான்னு. அடுத்த நாய்?
நாய் குரைக்கும்.
ஓ, குரைக்கும். என்ன வல் வல் குரைக்கும். ஓகே, சரி பாருங்க, இந்த பிராணிகள் இந்த பெயரை எழுதட்டுமா? இதில் பாருங்க என்னென்ன பிராணி இருக்குன்னு.
காகம்.
ஓகே, ஆ எழுதுங்க.
கோழி.
ம் ம்
மாடு.
ம் ஓகே, இதில் அந்த கோழி எழுதின பிள்ளையம்மா, கோழி இப்படி வரணும். இங்க பாருங்க, இதில் ரெட்டை கொம்பு, காண அரவு, கோவென்னா கோழி, மவ்வளவு லீனா, இப்படி லீனா. சரியா?
சரி.
ஓகே ஓகே, இரட்டை கொம்பு, காண அரவு, மவ்வளவு லீனா, கோழி.